கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்ட் டைம் டீச்சர்ஸ் எல்லாரும் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் டாக்டர்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் நர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இப்போ சானிட்டரி ஒர்க்கர்ஸ் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஆம்புலன்ஸ் ஒர்க்கர்ஸும் ப்ரொடெஸ்ட் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா இப்ப விலைவாசி எல்லாம் ஏறி போயிடுச்சு, இந்த அடிப்படையில எங்களுக்கு 30% ஊதிய உயர்வு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லனா வர அக்டோபர் மாசத்துல வேலை நிறுத்த போராட்டத்தை ஈடுபடுவோம் அப்படின்னு ஆம்புலன்ஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வார்னிங் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல 1300க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் இருக்கு. அதுல 7000க்கும் மேற்பட்டவங்க வேலை செஞ்சுட்டு வராங்க. இத EMRஐயும் GHS நிர்வாகம் தான் பராமரிச்சுட்டு வராங்க. ஆல்ரெடி இந்த நிர்வாகத்துக்கு மேல கம்ப்ளைண்ட் இருக்கு. என்னன்னா போதுமான அடிப்படை வசதிகள் எதுவும் செஞ்சு தரல, சேலரி இன்கிரிமெண்ட் கொடுக்கல அப்படின்னு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வராங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே 60% சேலரி இன்கிரிமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் EMRஐக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் இருக்கிற ஒப்பந்தம். பட் அவங்க அந்த அக்ரிமெண்ட்டுக்கு எதிராக தான் சம்பளத்தை கொடுத்துட்டு வராங்க, ரொம்ப குறைச்சி. இது ரொம்ப சட்டவிரோதமான செயல், இதுக்கு கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும்னு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க கவர்மெண்ட் கூட பேச்சுவார்த்தையும் நடத்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அதுல உடன்பாடு இல்ல. அதனால வர அக்டோபர் மாசத்துல நாங்க வேலை நிறுத்த போராட்டத்துல பண்ண போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. கொரோனா காலத்துல முன்கள பணியாளர்கள் இருந்து தங்களோட உயிரையும் பொருட்படுத்தாம போராடினவங்க தான் சானிட்டரி ஒர்க்கர்ஸும் டாக்டர்ஸும். இன்னைக்கு அந்த ரெண்டு பேருமே அவங்களோட நியாயமான கோரிக்கைக்காக போராடுற நிலைமை தான் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கு. அவங்களுக்கு அப்படி ஒரு துரோகத்தை தான் இந்த திமுக அரசு செஞ்சிட்டு இருக்காங்க. இத பத்தி நாம ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்குது, அது அதோட துரோகம் தெரியுமா? இந்த முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது ஏதோ முதல்வர் ஸ்டாலினோட குடும்ப சொத்து கிடையாது. மக்கள் நம்ம எல்லாரும் கொடுத்த ஒரு பொறுப்பு தான் அது. மக்களோட பொதுநலனை பாதுகாக்கிறதும் மாநில வளர்ச்சியை பெருக்கிறது தான் அந்த பதவியோட ரெஸ்பான்சிபிலிட்டியே. அப்படியே அந்த பதவிக்கான பொறுப்பை உணர்ந்து செயல்படலைன்னா அவர் அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியறதுக்கு ரொம்ப நாள் இல்ல, இன்னும் சுமார் 8 மாசம் தான் இருக்கு இந்த மக்கள் விரோத அரசை தூக்கி எறிய. இந்த ஆட்சியில யார் தான் நிம்மதியா இருக்காங்கன்னு தெரியல, எல்லாருமே அவங்க தேவைக்காக போராட நிலைமை தான் இருக்கு. அப்படி இந்த ஆட்சியில நீங்க எதுக்கெல்லாம் காண்டானீங்கன்னு கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போங்க.